මේ පැමිණිල්ල අදාළ වෙන්නේ පාර්ලිමේන්තු වෙබ් අඩවියේ මගේ නම ආචාර්ය හර්ෂණ වශයෙන් හඳුන්වා දී තිබීමත්
பாராளுமன்ற இணையதளத்தில் எனது பெயருக்கு முன்பாக கலாநிதி பட்டம் போடப்பட்டிருந்தமை மற்றும் எனது முறைப்பாட்டின் பின்னர் அது நீக்கப்பட்டது தொடர்பிலேயே முறைப்பாடு செய்தேன். இந்த காலப்பகுதியில் அச்சு ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் எனது தனிப்பட்ட நற்பெயருக்கும் எனது அரசியல் செயற்பாட்டுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் பாரதூரமான செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. நான் 25 ஆண்டுகளாக சட்டத்தரணியாக செயற்படுகிறேன். நான் எப்போதும் எனது பெயருக்கு முன்பாக கலாநிதி என பயன்படுத்திக் கொள்ளவில்லை. எனது அறிமுக அட்டையிலும் கலாநிதி என நான் எப்போதும் பயன்படுத்தவில்லை. அவ்வாறாயின் எப்படி கலாநிதி என பயன்படுத்தப்பட்டுள்ளது? இந்த காலப்பகுதியில் நடைபெற்றுள்ள சம்பவங்களை பார்க்கும்போது சாதாரணமாக அனைவருக்கும் சந்தேகம் ஏற்படும். ஏதேனும் ஒருவர் எனது அரசியல் செயற்பாட்டுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலோ அல்லது என்னை அசௌகரியப்படுத்தவோ பிழையான தகவல்களை தரவேற்றினாரா என்ற சாதாரண சந்தேகம் எழுகிறது. இது தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று நான் கோரிக்கை விடுத்தேன். அதன் பின்னர் ஏதேனும் ஒருவர் தவறிழைத்திருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்குமாறும் கூறினேன். ஒருவரை தனிப்பட்ட ரீதியில் இலக்கு வைத்து விசாரணை நடத்தாமல் எவ்வாறு இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது என்பது தொடர்பில் ஆராய்வது பொருத்தமானதாக அமையாது. அதேபோன்று நான் எனது சட்டத்தரணிகள் குழாத்தினருடன் கலந்துரையாடினேன். இந்த சம்பவத்தினால் எனக்கு அசௌகரியம் ஏற்பட்டது. எனக்கு எதிராக ஊடகங்களில் சேறு பூசும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. எனவே இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கூறினேன். இந்நாட்களில் அவர்கள் அந்த செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர். நாட்டு மக்களுக்கு ஒரு விடயத்தை கூற வேண்டும். நீங்கள் தெரிவு செய்த தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சுத்தமான அரசியல்வாதிகள். இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தில் என்ன பிரச்சனை இருந்தது? போதைப் பொருள் விற்பனை செய்தவர்களே இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தில் இருந்தனர். அவர்கள் மதுபான அனுமதி பத்திரம் தொடர்பில் இன்று கேள்வி எழுப்புவதில்லை. கல்வி தகமை தொடர்பிலேயே கேள்வி எழுப்புகின்றனர். இதுவே எமது வெற்றி என நினைக்கிறேன்.
හිතවතුනි, ජයග්‍රහණයක්. මක් නිසාද? මේක තමයි ජාතික ජනබලවේග රජයක් යටතේ අපි ලබා තියෙන ප්‍රගතිය.
ඔබතුමා හිතනවාද මේක කුමන්ත්‍රණයක ආරම්භයක් කියලා?
කුමන්ත්‍රණයක්ද, ඒකේ ආරම්භයද අවසානයේද කියන්න මා දන්නේ නැහැ. හැබැයි
சூழ்ச்சியா அதன் ஆரம்பமா அல்லது முடிவா என எனக்கு கூற தெரியவில்லை. எனினும் ஒரு சிலர் திட்டமிட்டு இவ்வாறு செய்தார்களா என்ற சந்தேகமே எழுந்துள்ளது. மற்றொரு பதிலையும் இதற்கு நான் வழங்க வேண்டும். ஊழல்வாதிகள் தப்பி சென்றதன் பின்னர் புரட்சிக்கான வாய்ப்பு என்று கூற முடியும். நாயை நாம் விரட்டி அடித்துள்ளோம். எனினும் உண்ணிகள் இன்னும் இருக்கின்றன. நாய் சென்றாலும் அவர்கள் செல்ல மாட்டார்கள். அவர்கள் வெவ்வேறு இடங்களில் இருக்கின்றனர். எனவே ஒவ்வொருவர் தொடர்பிலும் தனித்தனியாக ஆராய்ந்து உண்ணிகளை அரச கட்டமைப்பில் இருந்து நீக்கும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளோம். மக்கள் ஆணையுடனேயே நாம் ஆட்சிக்கு வந்துள்ளோம். வரலாற்றில் நாமே மிகப்பெரிய மக்கள் ஆணையை பெற்றுள்ளோம். அதனை கைப்பற்ற முடியும் என உன்னிகள் நினைக்கும் பட்சத்தில் அவ்வாறு செய்ய முடியாது என்பதை அவர்களுக்கு நாம் காண்பிப்போம். மக்கள் ஆணைக்குள்ளேயே எமது பாதுகாப்பு அடங்கியிருக்கிறது. எனவே எத்தகைய இடர் நேரினும் மக்கள் ஆணையை நடைமுறைப்படுத்துவோம்.
ඒ නිසා අපේ ජනවරම ක්‍රියාත්මක කරනවා මොන වලල්ල තිබුණා.